அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கம்ஃபர்டான லஞ்ச் மெனு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தக்காளி மட்டும் போட்டு தக்காளி ரசம் தான் வச்சு விட்டுட்டேன். இந்த தக்காளி ரசம் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ரசத்தை கூட்டி வச்சு விட்டுட்டு மண் சட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்துட்டு எண்ணெய் காயறதுக்காக வச்சு விட்டுருக்கேன். மண் சட்டி வந்து வெறும் சட்டி வச்சுட்டு வந்து காய வைக்கக்கூடாது, எண்ணெய் ஊற்றி தான் காய வைக்கணும். இன்னொரு பக்கம் ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சாப்பரில் போட்டு சாப் பண்ணிட்டு தேவையான அளவு வரமிளகா ஒரு 10 மிளகா கிட்ட எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காயவும் சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் வரமிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு அப்படியே முருக ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட வதக்கிட்டு ஒரு 2 தக்காளியை சாப்பரில் போட்டு சாப் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கும் போதே தயிர் ஒரு 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, ரொம்ப புளிப்பில்லாத தயிர் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. அது நல்லா வெந்து அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் சிக்கன் 65 மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்காமையும் நல்லாயிருக்கும். எப்பயாவது ஒரு தடவை நாக்கு நல்லா ருசியாக தேடுறப்ப சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள கிண்டி இறக்கிருங்க. சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம், அதில் இருக்க தண்ணியிலேயே அது வந்துட்டு வெந்துடும். நல்லா சூடாக வடித்த சோறோட இந்த சிக்கன் சுக்கா அதில் உள்ள அந்த சுக்கா மசாலா லைட்டாக வச்சுட்டு நல்லா சுட சுட தக்காளி ரசம் வச்சு நல்லா பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். Thank you.